இருப்பா எல்லாம் நான் வண்டி ஓட்டு தான் பின்னாடி தான் போறோம் நாங்க.
இந்திய அரசே, இந்திய அரசே,
ஆயுதம் வழங்கு, ஆயுதம் வழங்கு,
ஆயுதம் வழங்கு, ஆயுதம் வழங்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
முத்துக்குமார் உட்பட,
முத்துக்குமார் உட்பட
ஈகம் செய்த
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். தமிழ் பகையை முடிக்கும் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். கருவறுப்போம், கருவறுப்போம். உறுதியேற்பீர், உறுதியேற்பீர்.
தமிழ் பகையை முடிப்பதற்கு,
தமிழ் பகையை முடிப்பதற்கு
தமிழர்களே உறுதியேற்பீர்,
தமிழர்களே உறுதியேற்பீர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் தோழர் முத்துக்குமாருக்கு,
எங்கள் தோழர் முத்துக்குமாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தீ குளித்த வீர தமிழர் வீர தமிழர்.
ஒரு லட்சத்து நாற்பதினாயிரம் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ஈழத் தமிழர் படுகொலை, ஈழ தமிழர் படுகொலை, இனப்படுகொலை, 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 இனப்படுகொலை.
தமிழக அரசு சட்டமன்றமே.
தீந்தமிழன் குளித்த தீந்தமிழன் முத்துக்குமாருக்கு வீர வணக்கம், முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் தோழர் முத்துக்குமாருக்கு,
எங்கள் தோழர் முத்துக்குமாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
தமிழ் பகையை முடிப்பதற்கு,
தமிழ் பகையை முடிப்பதற்கு
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
கருவறுப்போம், கருவறுப்போம்,
கருவறுப்போம், கருவறுப்போம்.
முத்துக்குமாரை காவு வாங்கி,
முத்துக்குமாரை காவு வாங்கிய
காங்கிரஸை கருவறுப்போம்,
காங்கிரஸை கருவறுப்போம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
முத்துக்குமார் மரணத்திற்கு,
முத்துக்குமார் மரணத்திற்கு
பழிவாங்காமல் விடமாட்டோம்,
பழிவாங்காமல் விடமாட்டோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
எங்கள் தோழர் தமிழர்களே உறுதியேற்போம்,
தமிழர்களே உறுதியேற்போம்.
மைக் இருக்கா? மைக் மைக் முத்துக்குமரனின் தாய் எந்த விதத்திலும் அந்த தியாகியை இழந்துவிடவில்லை. நாங்கள் அவருக்கு ஆயிரம் ஆயிரம் மகன்கள் இருக்கிறோம். நாங்கள் தொடர்ந்து முத்துக்குமரன் இருந்தால் அவருடைய தாய்க்கு என்ன செய்வாரோ அந்த பொறுப்பை நாங்கள் ஏற்று செய்வோம். இன்று முத்துக்குமரன் நினைவு நாள் ஜனவரி இருபத்தி ஒன்பது தமிழர் எழுச்சி நாள்.
பாட்டி. தமிழர் எழுச்சி நாள், முத்துக்குமாரனின் நினைவு நாளை இங்கு கடைபிடிக்க நாங்கள் தமிழகம் எங்கும் இன்று மட்டுமல்ல ஒவ்வொரு ஆண்டும் திரண்டு வருவோம். முத்துக்குமரனின் பிறந்த இடம் நோக்கி ஒவ்வொரு ஆண்டும் தென்னகத்தில் இருந்து அனைத்து இயக்கங்களும் அனைத்து மக்களும் இங்கு கூடி திரண்டு அந்த முத்துக்குமரனுக்கு அஞ்சலி செலுத்துவோம் என்கின்ற உறுதிப்பாடோடு நாங்கள் மதுரையிலிருந்து கொழுவைநல்லூர் நோக்கி ஜோதி.